31.
ஒரு பெரிய வீட்டிலே
ஒரு வீட்டிலே
பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல்
பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல்
மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு.
மரமும் மண்ணுமான எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
பாத்திரங்களும் உண்டு.
ஒரு பெரிய வீட்டில் பொண்ணும் வெள்ளியும் இருக்கும், மரமும் மண்ணும் இருக்கும். ஆமென், அல்லேலூயா சொல்லுங்களேன். பொண்ணையும் வெள்ளியும் எங்க வைப்போம்? பொண்ணு வெள்ளியும் எங்க வைப்போம்? எங்க வைப்பீங்க? வாசல்லையா? மரத்தையும் மண்ணு எங்க வைப்போம்? வாசிக்கலாம் வாசனத்தை மறுபடியும். ஒரு பெரிய வீட்டிலே,
ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு.
மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு.
அவைகளில் சில கனத்துக்கும் கனத்திற்கும்.
சில என்னது? அல்லேலூயா. சில கனத்துக்குரியவைகள், பொண்ணு வெள்ளியும் கனத்துக்குரியவைகள். அவை அறைக்குள்ள இருக்கும், அவ அலமாரியில இருக்கும், பீரோல இருக்கும். மரமும் மண்ணும் கனவீனத்துக்குரியவைகள், அவைகள் வெளியே இருக்கும். அல்லேலூயா. ஒரு பெரிய வீட்டில் பொண்ணும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்துக்குமானவைகள். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? நாமளும் இந்த வீட்டில் சில கனம் உள்ளவைகளும் இருக்கும், சில கனவீனமானவைகளும் இருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கனவீனமானவைகளை நம்ம விட்டு நீக்கி போடும்போது நாம் கனம் பெற்ற பாத்திரமாய் மாறுகிறோம். எது கனவீனம்? முதல்ல எது கனம் தெரியுமா? நம்ம ஜெபிக்கிற ஜெபம் கனம், ஆண்டவருக்கு தேடுகிற வாழ்க்கை கனம், கர்த்தர் சமூகத்தில் இருக்கிறது கனம். ஆண்டவர் பட்சமாய் நீ செய்கிற ஒவ்வொரு காரியமும் நீ கனத்துக்கு நேராய் நடத்துகிறது. அல்லேலூயா. கனவீனம் எது? நமக்குள்ள இருக்கிற அந்தரங்க பாவங்கள், அந்தரங்க வல்லமைகள், கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள், கர்த்தருக்கு விரோதமான செய்கைகள். அல்லேலூயா. இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? அதே போல நம்முடைய கனவீனம் நமக்கு மாத்திரம்தான் தெரியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சில பேரால கர்த்தர் ஏன் பயன்படுத்த முடியல தெரியுமா? அவர்கள் அநேகர் கனமுள்ளவர்களா இருந்தாலும் அவருக்குள்ள சில கனவீனங்கள் இருக்கிறது. அல்லேலூயா. அந்த கனவீனங்கள் மாற்றி எழுதும் போது கர்த்தர் நம்ம கனமுள்ள பாத்திரமாய் மாற்றுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இன்னைக்கு எத்தனை பேர் கனவீனம் மாற்றப்பட்டிருக்க வேண்டும் என்று விரும்புறீங்க? கையை உயர்த்துங்களேன். ஆனாவா? அல்லேலூயா சொல்லுங்களேன். என் கனவீனம் மாறணும். என் கனவீனம் மாறினா தான் என்னை கர்த்தர் பயன்படுத்த முடியும். வாசிக்கலாம் அந்த வசனத்தை. தொடர்ந்து வாசிக்கலாம்.
ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு
ஒருவன் இவைகளை விட்டு
தன்னை சுத்திகரித்துக் கொண்டால்,
அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த கனவீனத்தை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால்
அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும்
என்ன ஆகுறா? பரிசுத்தமாக்கப்பட்டதும்
எஜமானுக்கு
எஜமானனுக்கு.
உபயோகமானது.
யாரு நம்ம எஜமா? அல்லேலூயா சொல்லுங்களேன். யார் நம்ம எஜமா? அவருக்கு உபயோகமா மாறணுன்றவங்க கையை உயர்த்துங்களா. அது எப்போ தினமும் நடக்குது? உன் கனவீனத்தை நீ விட்டு சுத்திகரிக்கப்படும் போது நீ கனமுள்ள பாத்திரமாய் மாறுகிறாய். அந்த 21 வசனம் மூணு வாசிக்கலாமா?
ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால்
ஆகையால் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால்,
அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும்
நீங்க சுத்திகரிக்கப்படும் போது நீங்கள் முதல்ல பரிசுத்தமாக்கப்படுகிறீர்கள்.
எஜமானுக்கு உபயோகமானதும்
ரெண்டாவது யாருக்கு உபயோகமா மாறுற?
எஜமானுக்கு
எஜமானனுக்கு உபயோகமானதாய்.
எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான்.
உன்னை ஏன் கர்த்தர் பயன்படுத்த முடியல? உனக்குள்ள இருக்கிற கனவீனத்திலிருந்து நீ கனமுள்ள பாத்திரமாய் மாறும்போது கர்த்தர் உன்னை பயன்படுத்துகிறார். அதுக்கு தான் சுத்திகரிப்பு.